ராகவா லாரன்ஸ் அம்மா என்ன செஞ்சிருக்காங்க பாருங்க. டான்ஸ் மாஸ்டர், நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர், மாற்றம் அறக்கட்டளை நிறுவனர்னு மல்டி டாஸ்கிங் பண்ற ராகவா லாரன்ஸுடைய இத்தனை திறமை, பெயர், புகழுக்கு காரணம் அவங்க அம்மா கண்மணி தான். இத அவரே பல இடங்கள்ல பெருமையா ஷேர் பண்ணியிருக்காரு. வறுமையோட பிடியில இருந்த போதும் தன்னுடைய ரெண்டு மகன்களை வாழ்க்கையுடைய உச்சிக்கே கொண்டு போன அம்மா கண்மணியோட பிறந்த நாளை கடந்த மே மாதம் 2ஆம் தேதி லாரன்ஸும் எல்வினும் ரொம்பவே கிராண்டா கொண்டாடின போட்டோஸ் இணையதளத்துல வைரலாச்சு. இந்த நிலையில இளைய மகன் எல்வினோட சேர்ந்து கண்மணி கும்பகோணத்துல இருக்கிற ஸ்ரீவாஞ்சியம் கோயிலுக்கு போயிருக்காங்க. பிரபல சிவாலயமான இங்கு விளக்கேற்றி கோவில வலம் வந்து மகனோட சாமி கும்பிட்ட அம்மா கண்மணி அங்கேயே உட்கார்ந்து பக்தி பாடல்கள் பாடின வீடியோவை எல்வின் தன்னோட இன்ஸ்டா பக்கத்துல வெளியிட்டு வைரல் ஆக்கியிருக்காரு. இதை பார்த்த ரசிகர்கள் ராகவா லாரன்ஸ் அம்மா கண்மணியினுடைய சிவபக்தியை பாராட்டி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. மேலும் காஞ்சனா 4 படத்தோட ஒர்க் ஆரம்பமானது குறித்து பேசின லாரன்ஸ், படத்துக்காக வாங்கின அட்வான்ஸ் தொகையில 20 வருஷத்துக்கு முன்ன நிலம் வாங்கி கட்டப்பட்ட தன்னோட வீட்டை ஸ்கூலா மாத்த போறத எக்ஸ் பக்கத்துல வீடியோவா வெளியிட்டு ரசிகர்களை ஆச்சரியப்பட வச்சிருக்காரு.